வணக்கம், நான் தான் உங்கள் Rasi Rider. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் நான் இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். நாம் வந்துட்டு இன்றைக்கி பஜாஜ் சூப்பரில் சிறுமலை போகிறோம். சிறுமலை எங்கே இருக்குன்னா திண்டுக்கல். இப்போ நான் ராசிபுரத்துலேருந்து அவுட்ரு வெளியில் வந்து ஆண்டலூர் கேட்லேருந்து லெஃப்ட்டில் Namakkal outer bypass Karur Dindigul போக போகிறேன். வாங்க ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே போகலாம். ஆண்டலூர் கேட்லேருந்து நான் அப்படியே லெஃப்ட்டு ஒரு மூணாவது கிலோமீட்டர் லெஃப்ட்டு எடுக்கிறேன் சர்வீஸ் ரோடு. எதுக்கு அப்படின்னா எங்கள் குலதெய்வம் பண்ணையம்மன் கோவிலில் போயிட்டு அப்படியே ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போக போகிறேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு இந்த விளாக் மானிட்டேஷன் ஆன பிற்பாடு நான் போடுற பெரிய விளாக்கு தான். ஏன்னா லாங் ரைடு. அதெல்லாம் வந்துட்டு செல்ஃபோன் வந்துட்டு எனது ஏற்கனவே ஒரு ஃபோனு ஒன் ப்ளஸ் வந்து சுத்தமாக டெட் ஆகிடுச்சு. அப்புறம் வேறு ஃபோன் ஒன்று வாங்கினேன். வீடு ஷிஃப்ட் பண்ணோம். அதனால் சரியாக எதுவும் பண்ண முடியல. அதனால் எங்கள் த குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிளம்புறேன். எப்போ கோயிலுக்கு வந்தாலும் கோயிலை அவுட்ரு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் கோயிலுக்குள்ளார போவேன். நான் வந்துட்டு எங்கள் குலதெய்வத்தை தரிசனம் செஞ்சுட்டு கிளம்புறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கோயில் திறக்கல, ஏன்னா நேரமாக கிளம்பியாச்சு. இனிமேல் தான் வருவாங்க. சரி, நம்ம அப்படியே போகலாம்.
நாம்பளும் நம்ம பஜாஜ் சூப்பரும். நான் பைபாஸில் போயிட்டு இருந்தேன். போகும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு லெஃப்டில் ஒரு பைக்கு ஆர்எக்ஸ் ஒன் ஃபிஃப்டி நின்னுது. நம்மளுக்கு தான் இப்போ தான் ஒரு பெரிய ஒரு வியாதி ஆகிடுச்சு. வின்டேஜ் வண்டியை பார்த்தா உடனே அவங்ககிட்ட நின்று ஒரு பேட்டி எடுத்து இது பண்ணுறது. அப்புறம் பார்த்தா நம்ம பேட்டி எடுத்த தம்பி ஏற்கனவே பாச்சலில் வந்துட்டு இது பானிபூரி கடை வச்சுருக்காரு பாருங்கள். அவர் குதிரை நிற்கிது பாருங்கள். சரி சரி ரைட்டு தம்பி, thank you. பார்த்தா அப்புறம் நாம் ஏற்கனவே இன்ஸ்டாவில் போட்டோம். நம்ம போகிற வழியில் புதுச்சத்திரத்துக்கு முன்னாடி ஹார்ட்லி ஒரு வண்டி நின்றுது. அவர் ஃப்ரெண்டை பார்த்தேன். ஹாய் ப்ரோ, அப்படியே உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
ஹாய், பேர் ஷாம். இடம் வந்து Thirparappu, Kanyakumari district.
Okay, all the best. Our ride போயிட்டுருக்காரு.
Thank you.
சரி, நம்மளுக்கு எப்பயுமே சூப்பர் பைக்கு வின்டேஜ் வண்டி பார்த்தா பிரியம். அதனால் சார்கிட்ட ஒரு ஹலோ சொல்லிட்டு அப்படி கிளம்புறேன். பாய். நம்ம அவர் வண்டியை ஃபோட்டோ எடுக்கிறோம், அவர் நம்ம வண்டியை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கார். இந்த பாலம் நாமக்கல் அவுட்ரு பைபாஸ் சூப்பராக இருக்கு. காற்றினுடைய அதிகமாக இருக்கு. இப்பொழுது நம்ம வந்து வேலூர் ஆற்று பாலத்தில் இருக்கோங்க. காவிரி ஆற்றுல தண்ணி பாருங்க, ஃபுல்லாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கு. எப்பயுமே ஒரு ஐதீகம், ஆடி பதினெட்டுக்கு அந்த பதினெட்டு படியும் முழுகிற அளவுக்கு தண்ணி போகுமா. அதனால தான் ஆடி பதினெட்டு அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம கரூர் நகரத்தை தாண்ட போகிறோம். இடது பக்கம் போனால் கரூர் டவுனுக்கு போகுது. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம். நான் கரூர் தாண்டி அவுட்ரு வந்துகிட்டு இருந்தேன். ஒரு சின்ன ஹோட்டல், ஹோட்டல் அம்முன்னு பேர். டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குது. வந்தால் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கு. கிட்டா வணக்கம் சார். வந்துட்டு இந்த ஹோண்டா சிபி த்ரீ ஃபிஃப்டிங்களா, Highness three ஃபிஃப்டியில் வந்தார்.
இது Highness three fifty Highness three fifty
அவர் என்ன சொன்னார்னா, வண்டி ஓட்டிட்டு வரும்போது நான் உங்கள் வண்டி பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்தேன் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
very nice, very nice.
Thank you very much. வந்துட்டு ஏன்னா மற்றவங்க ரசிக்கணும்னு தான் நான் இந்த அளவுக்கு கலைநயம் பண்ணிருக்கிறேன்.
ஆமாம்,
எல்லாருமே வந்து கலைநயம் எதுக்குன்னா மற்றவங்க ரசிக்கணும், நாமளும் ரசிக்கணுங்கிறதா அவர் சொன்னார்.
ரசிக்கணும்.
அந்த வார்த்தை எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால நான் நின்று அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்து நான் கிளம்பிட்டு இருக்கேன். Thank you sir,
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. இயற்கையில் பார்க்கக்கூடிய நல்ல இடங்கள் இந்த பூமி நமக்கு இயற்கை வந்து நிறைய இடங்களை நமக்காக கொடுத்துருக்கு. அதில் பாச்சலூர் கேசிப்பட்டி, தாண்டிக்குடி, தடியன் குடிசு இந்த வில்லேஜ் எல்லாம் வந்து பார்க்கக்கூடிய இயற்கையான நிறைய மூலிகைகள் அங்கே அருமையாக இருக்குது. நல்ல விதமாக குழந்தைகளோட போய் இயற்கையை அனுபவிக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் சொல்லித்தரணும் வருங்கால ஜெனரேஷனுக்கு. இன்னைக்கு இயற்கையெல்லாம் பாழ்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அது நமக்கு தேவையில்லை. இருக்கிற இயற்கையை கட்டி காப்பாற்றுறதுக்கான நல்ல முயற்சியை நம்ம வந்து செய்யணும்னு உங்கள் எல்லார்ட்டையும் நான் அன்போட கேட்டுக்கிறேன்.
நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போட்டேன், நாலு லிட்டர் பெட்ரோலு பங்கில் தான் போட்டேன். அவுட்டர் பைப்பர். என்ன மலைன்னு தெரில, ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த ரோடு போய் அப்படியே மலைக்கே போகிற அப்படி இருக்கிற மாதிரி சென்டராக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான் மதுரை பக்கம் போகும்போது பார்த்துருக்கேன். இருந்தாலும் டூ வீலரில் இப்போ தானே லாங் நம்ம வண்டியில் போகிறோம். சூப்பராக இருக்குது. பாருங்க அண்ணன் எவ்வளோ சூப்பராக வராரு. இந்த ஹோட்டலில் அப்படியே காஃபி சாப்பிட்டு அப்படியே கிளம்புறேன். உங்களெல்லாம் போலீஸில் பிடிச்சி கொடுக்குறீங்களா? வண்டி பார்த்தீங்களா? அதனால் போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன். நான் இப்போ திண்டுக்கலுக்குன்னா இருபது கிலோமீட்டருக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் நின்னுது. அதனால் அதை பார்த்துருந்தேன். அவங்க நம்ம ஸ்கூட்டர் அவங்கெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, நல்லா இருக்கு வாட்சி.
எங்க? அட இங்க ஒரு பொம்மை இருக்குதுப்பா.
பொம்மை இருக்கும், வாட்சி இருக்கு.
திண்டுக்கல் வந்து விட்டோம். இடது பக்கம் போனால் திருச்சி போகலாம், நேராக திண்டுக்கல். ரைட்டு ரைட்டில் போனால் மதுரையாகும். நேராக போகிறது பாருங்க ஒரு பாறை.
இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி கடையில் தான் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டேன். அப்புறம் ஆட்டோ ஸ்டாண்டில் இந்த அண்ணன் தான் ஐடியா கொடுத்தாரு எப்படி ரூட்டு போகணுன்ட்டு. அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேருங்கண்ணா?
திலீப்.
ரைட், வரட்டுமாண்ணா?
நான் வாங்குறேன்.
திண்டுக்கல்ல பாருங்க கோட்டையாட்டு இருக்கு, எனக்கு தெரியாது இது வரைக்கும். மிக அழகாக இருக்குது. இப்போ நம்ம இந்த லெஃப்டில் போகணுங்க. இதுதான் நத்தம் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகுது. போலீஸ் ஸ்டேஷன் தான் லேண்ட்மார்க்கு. இந்த நத்தம் பிரிவுன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் தாங்க நாம் போகணும். இதில் திரும்ப வேண்டும். மலை அடிவாரத்தில் வந்துட்டு அப்படியே வந்தேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. இது வந்து ஓல்டு செக் போஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நண்பர்கள்லாம் வண்டியை பார்த்துட்டு எல்லாம் எந்திரிச்சு வந்துட்டாங்க இந்த கடையிலிருந்து. பிரதர் எல்லாம் ஒரு ஹாய் சொல்லிவிடுங்க.
Hi.
Right, thank you. அப்படியே இந்த இடம் நிழல் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. ஆலமரம் எல்லாம் சூப்பராக இருக்கு. ஐயோ, அவர் வேறு துப்பு பிடிக்கிறாரு.
மாமா இங்க பாருங்க.
இடம் நல்லா இயற்கையாக அழகாக இருக்குது. இந்த கார்டன் கேட் காஃபே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ள நுழையும் போதே சும்மா அருமையான நிழலுங்க, பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. சரி, அப்படியே ஒரு டீ சாப்பிட்டேன். சாப்பிட்டு அப்படியே கிளம்புறேன். மலை ஏற துவங்கி விட்டோம்.
செக் போஸ்ட் இருக்குது. செக் போஸ்ட்டில் நின்றுட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன். பதினெட்டு கொண்டை ஊசி வளைவு இருக்காட்டிருக்கு. நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். மேலே போயிட்டு டீட்டெயிலாக விளாக் போடுறேன். மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வாட்சிங் டவர் இருக்குது. அப்புறம் பக்கத்தால் ஒரு இயேசுநாதர் கோயில். நிறைய பேர் கேட்டாங்க, அவ்வளோ தூரம் வண்டி போகுமா அப்படின்னு. அதுவும் கமெண்ட்டில் கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் கிட்டத்தட்ட நூற்றி இரநூறு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். நூற்றம்பது கிலோமீட்டர் தாண்டியாச்சு. மேலே ஏறி வீடியோ எடுப்போம். காற்று அதிகமாக கடிக்குது, சத்தம் அதிகமாக இருக்குது.